வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முருகன் அருளால் வாழ்க்கை மாறும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரும் இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். குறிப்பாக இந்த நாளில் வேல் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானதாகும். தைப்பூச திருநாள் ஏன் இத்தனை சிறப்புமிக்கதாக கருதப்படுகிறது, இந்த நாளில் விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு தினங்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளை தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். இது தீமையை நன்மையை வெற்றி கொண்ட நாளாக கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் உள் உள்ளம் முருக பக்தர்கள் முருக பக்தர்கள் இந்த நாளில் விரதமிருந்து பக்தியுடன் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றுவது வழக்கம். இந்தியா மட்டுமின்றி Malaysia, Singapore, Ilangai, America, Canada உள்ளிட்ட பல நாடுகளிலும் உள்ள முருக பக்தர்கள் இந்த நாளில் விழா எடுத்து கொண்டாடுவது உண்டு. புராண கதைகளின்படி முருகப்பெருமான் தேவர்களின் சேனாதிபதியாக கருதப்படுகிறார். சூரபத்மனை வதம் செய்வதற்காக அன்னை பார்வதியிடம் இருந்து முருகப்பெருமான் வேல் வாங்கிய தினமாக தைப்பூச திருநாள் குறிப்பிடப்படுகிறது. முருகப்பெருமானின் திருக்கைகளில் இருக்கும் வேல் ஞானத்தின் வடிவமாக கருதப்படுகிறது. இது பிரம்ம ஞானத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. உலகத்தை தீய சக்திகளிடம் இருந்து காத்து அனைவருக்கும் நன்மைகளை வழங்குவதற்காக பார்வதி தேவி வேல் என்னும் ஆயுதத்தை முருகப்பெருமானுக்கு அளித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் தைப்பூச திருநாள் அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை பக்தியுடன் வழிபட்டால் கெட்ட கர்மாக்கள் அனைத்தும் அழிந்து வாழ்க்கையே மாறும், நன்மைகள் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. தைப்பூசத்தில் முருகனின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக சிலர் நாற்பத்தெட்டு நாட்களும் சிலர் ஒரு மாதமும் விரதம் இருப்பது உண்டு. முடியாதவர்கள் தைப்பூசம் அன்று மட்டும் விரதமிருந்து முருகனை வழிபடுவோம். தைப்பா தைப்பூசம் அன்று காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்தும் அலகு குத்தியுடன் பாத யாத்திரையாக சென்றும் பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவது உண்டு. ஏதாவது வேண்டுதல் வைத்து தைப்பூசம் அன்று முருகனுக்கு விரதம் இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும். அப்படி வேண்டுதல் நிறைவேறியவர்கள் முருகனுக்கு பால் குடம் ஏந்தி சென்று அந்த பாலால் அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள்.
தைப்பூசம் அன்று காலை முதல் உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து விரதம் இருக்கலாம். முருகனின் பாடல்களை பாடியும் முருக மந்திரங்களை மனதார சொல்லி வழிபட வேண்டும். அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்து வழிபடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகனின் படத்திற்கு முன் விளக்கேற்றி மனமுருகி முருகனை வழிபடலாம். இந்த ஆண்டு தைப்பூச திருநாள் பிப்ரவரி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் காலை நாலு நாற்பத்தி ஒன்று மணி துவங்கி பிப்ரவரி இரண்டாம் தேதி காலை நாலு நாற்பத்தி மூணு வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதேபோல் பிப்ரவரி ஒன்னாம் தேதி அன்று அதிகாலை ஒன்று ஐம்பத்தி நாலு மணிக்கு துவங்கி பிப்ரவரி இரண்டாம் தேதி அதிகாலை ஒன்று ஒன்று மணி வரை பூச நட்சத்திரம் உள்ளது. இதனால் பிப்ரவரி ஒன்னாம் தேதி அன்று அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு பக்தர்கள் விரதத்தை துவங்கிவிட வேண்டும். தைப்பூசம் அன்று விரதமிருந்து வழிபட்டால் தீராத பகை, துன்பம் ஆகியவற்றிலிருந்து விடுபடலாம். உறவுகளுக்குள் இருந்த பகை மாறி ஒற்றுமை ஏற்படும். தீமைகளில் இருந்து விடுபடலாம். முருக பெருமானின் அருளும் பாதுகாப்பும் எப்போதும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.